கோவை செட்டிபாளையம் சங்கம் பகுதியைச் சேர்ந்தவர் கனகராஜ். இவர் நடனப்பள்ளி ஒன்று நடத்தி வருகிறார். மேலும் தனியார் பள்ளியில் நடன ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் கடந்த மாதம் அவர் தனது இருசக்கர வாகனத்தில் தனியார் பள்ளியின் ஆண்டு விழாவில் நடன நிகழ்ச்சிக்காக சென்றுள்ளார். அப்பொழுது நடன நிகழ்ச்சிக்காக இரவு பள்ளியிலேயே கனகராஜ் மற்றும் அவரது நண்பர் பிரபாகரனும் தங்கியுள்ளனர். காலையில் பள்ளியின் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனம் காணாமல் போனது தெரிய வந்ததும் அதிர்ச்சி அடைந்தார். இதையடுத்து இது தொடர்பாக சுந்தராபுரம் காவல் நிலையத்தில் கனகராஜ் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த சுந்தராபுரம் காவல்துறையினர் சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தினர். அதன்படி அந்த பகுதியில் உள்ள பல்வேறு சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்து விசாரணை நடத்தினர். அதில் பழனி அருகே உள்ள மடத்துக்குளம் பகுதியில் இருசக்கர வாகனம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து கடந்த புதன்கிழமை மடத்துக்குளம் சென்ற போலீசார் அங்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது முகமது அலி என்ற வாலிபர் பைக்கை திருடியது தெரிய வந்தது. இவர் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் தெரிய வந்தது. அவரிடம் இருந்து பைக்கை மீட்ட போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். விரைவாக பைக்கை மீட்டுக் கொடுத்த சுந்தராபுரம் போலீசாருக்கு பைக்கின் உரிமையாளர் கனகராஜ் நன்றி தெரிவித்தார்.